அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், இந்த சகுனங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் கொண்டு வரும். நீங்கள் கவனிக்க வேண்டிய சகுனங்கள். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கோ அதிர்ஷ்டமும் நற்பலன்களும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதே சமயம் நம்மில் பலர் செல்வத்தை அடைய கடினமாக உழைக்க வேண்டியிருக்கிறது. சரியான நேரத்தில் சில சகுனங்களை பல்வேறு சாஸ்திரங்களில் வரையறுக்கப்பட்டவை பார்த்தால் அது பணம் உங்களை தேடி வருவதை குறிக்கும் அறிகுறி ஆகும். நீங்கள் கவனிக்க வேண்டிய சகுனங்கள். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கோ அதிர்ஷ்டமும் நற்பலன்களும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதே சமயம் நம்மில் பலர் செல்வத்தை அடைய கடினமாக உழைக்க வேண்டியிருக்கிறது. சரியான நேரத்தில் சில சகுனங்களை பல்வேறு சாஸ்திரங்களில் வரையறுக்கப்பட்டு பார்த்தால் அது பணம் உங்களை தேடி வருவதை குறிக்கும் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் கவனிக்க வேண்டிய சகுனங்கள். தேங்காய். நீங்கள் காலையில் கண் விழித்தவுடன் தேங்காயை அல்லது வெள்ளை நிற வாத்தை பார்த்தால் அது சில மூலங்கள் உங்களை தேடி வருகிறது என்பதை குறிக்கும் சகுனமாகும். வெள்ளை பசு. உங்கள் வீட்டு புல்வெளியில் பசுமாடு மேய்ந்து கொண்டிருப்பதை அடுத்த முறை பார்த்தால் எரிச்சல் அடையாதீர்கள். அது பணவரவை குறிக்கும் சகுனமாகும். தங்க நிற பாம்பு. உங்கள் கனவில் பொன்னிற அல்லது வெள்ளை நிற பாம்பை பார்த்தால் அது பணவரவை குறிக்கும் தெளிவான அறிகுறியாகும். பசுமை பால் பொருட்கள். ச நீங்கள் போகும் வழியில் உங்கள் வாகனத்துக்கு எதிரே குரங்கு, நாய், பாம்பு அல்லது ஏதேனும் பறவை வந்தால் நீங்கள் விரைவில் பணக்காரராக போகிறீர்கள் என்பதற்கான சகுனம் அது. பசுமை. உங்கள் கனவில் பச்சை பசேன்னு என்றிருக்கும் பசுமையான காட்சிகளை கண்டால் அது நீங்கள் விரைவில் செல்வந்தராக போவதன் அறிகுறியாகும். பால் பொருட்கள். பால், தயிர் போன்ற பால் சம்பந்தமான பொருட்களை அதிகாலையில் கண்டால் அது உங்களிடம் பணம் சேரப்போவதற்கான சகுனமாகும். ரம்மியமான இசை. திருமணமான பெண். ரம்மியமான இசை, சங்கநாதம், கோவில் மணி, சில காது கிளிய பஜனைகள் போன்ற இசையை காலையில் கண் விழிக்கும் பொழுது கேட்டால் அது உங்களுக்கு பணவரவுடன் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரப்போகிறது என்பதற்கான சகுனமாகும். கரும்பு. நீங்கள் வேலைக்கு போகும் பொழுது அல்லது காலையில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது வழியில் கரும்பை பார்த்தால் நீங்கள் விரைவில் பணவரவை பெறப்போகிறீர்கள் என்று அர்த்தம்.
திருமணமான பெண் நீங்கள் போகும் வழியில் நெற்றி பொட்டிட்டு வகிட்டில் குங்குமம் வைத்து சுமங்கலி பெண் எதிர்பட்டால் ஏராளமான பணம் கிடைக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். வௌவால் வீட்டிற்குள் நுழைந்தால் வௌவால்கள் ஏராளமான செல்வத்தின் சின்னம் என்று சீனர்கள் கருதுகின்றனர். அதே சமயம் இந்து சம்பிரதாயப்படி வௌவால் வீட்டுக்குள் நுழைந்தால் துரதிருஷ்டம் என்று நம்பப்படுகிறது. ஆனால் வௌவால் உங்கள் வீட்டுக்குள் கூடு கட்டினால் நீங்கள் விரைவில் செல்வந்தராக போகிறீர்கள் என்று அர்த்தம். அதிர்ஷ்ட நாளில் பணம். ஒவ்வொருவருக்கும் ஒரு அதிர்ஷ்ட நாள் இருக்கிறது. அது ஒரு நாளாகவோ ஒரு வாரமாகவோ அல்லது உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நடந்த ஒரு தருணமாகவோ இருக்கலாம். அதுபோன்ற ஒரு நாளில் யாராவது உங்களுக்கு பணம் கொடுத்தால் நீங்கள் வெகு விரைவில் இன்னும் அதிக பணத்தை அடையப் போகிறீர்கள் என்று அர்த்தம். பறவை எச்சங்கள். பறவை எச்சங்கள் அழுக்கானவை, எரிச்சலூட்டும் பறவை. ஆனால் அது அதிர்ஷ்டமானது எப்படி? மக்கள் தங்கள் மீது பறவை எச்சமிட்டு விட்டால் அலுத்துக் கொள்வார்கள். ஆனால் உண்மையில் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகிறது என்பதற்கான சகுனம் அது. எரி சத்திரம் நட்சத்திரம். சிலந்தி வலையில் உங்கள் பெயரின் முதல் எழுத்து சிலந்தி வீட்டில் வலை கட்டினால் அது தரித்திரம் என்று கருதப்படுகிறது. ஆனால் சிலந்தி வலை எதிர்பாராத திருப்பமாக நீங்கள் உற்று பார்த்தால் அதில் உங்கள் பெயரின் முதலெழுத்து தெரிந்தால் உண்மையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் விரைவில் தேடி வரும். எரி நட்சத்திரம். எரி நட்சத்திரம் விழுவதை நீங்கள் பார்த்தால் அந்த நேரத்தில் நீங்கள் வேண்டுவது நீங்கள் வேண்டுவது நடக்கும் என்பது பழமையான நம்பிக்கை. அதுவும் முப்பது நாட்களுக்குள் நடக்கும். எனவே எரி நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் எதை விரும்ப வேண்டும் என்பதில் எச்சரிக்கையாக இருங்கள். உடைகளை உட்புறமாக திருப்பி பாற்றிய மாற்றி அணிந்தால் நாம் அடிக்கடி ஆடைகளை திருப்பி அணிந்து கொள்வோம். அது சங்கடமாகவும் தொந்தரவுமாகவும் இருக்கும். ஆனால் அப்படி செய்தால் தெரியாமல் செய்தால் மட்டுமே நல்ல அதிர்ஷ்டமும் ஏராளமான செல்வமும் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறி என்று நம்பப்படுகிறது. நல்ல அதிர்ஷ்டத்தை சின்னத்தை பார்த்தால் நான்கு இலைகளை கொண்ட குளோவர் தாவரம், குதிரை குளம்பு அல்லது தங்க நாணயம் போன்ற அதிர்ஷ்ட சின்னங்களை பார்த்தால் அவை லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும். அதை போல் எதையாவது நீங்கள் பார்த்தால் அதை பயன்படுத்த வேண்டாம். அதை லாக்கரில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பலன்களை நீங்கள் விரைவில் பார்க்கலாம். நாய் உங்கள் வீட்டில் தங்க வந்தால், நாய்க்குட்டி புகலிடம் தேடி உங்கள் வீட்டில் தங்கிக் கொள்ள வந்தால் அது அன்பு, மகிழ்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் வரப்போவதற்கான சகுனமாகும். நாய்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் சின்னமாகும்.
தோட்டத்து உயிரினங்கள். மழை ஓய்ந்த பிறகு வெட்டுக்கிளியோ தவளையோ உங்கள் வீட்டுக்குள் வந்தால் அதை விரட்டி அடிக்காதீர்கள். இந்த உயிரினங்கள் அதிர்ஷ்டம் வருவதை முன்கூட்டி அறிவிக்கும் முன்னோடி ஆனவர்கள். எனவே நீங்கள் விரைவில் அதிர்ஷ்டத்தை அடையப் போகிறீர்கள் என்று அர்த்தம். மழையும் வெயிலும். மழை பெய்யும் நாளில் ஒரே நேரத்தில் சூரியன் ஒளிர்வதையும் நீங்கள் பார்த்ததுண்டா? மழையும் வெயிலும் ஒன்றாக வருவது ஒரு அரிய நிகழ்வு. அது செல்வமும் அதிர்ஷ்டமும் உங்கள் வீடு தேடி வந்து கொண்டு இருக்கிறது என்பதற்கான நற்சகுனமாகும். உடன் முடித்துக்கொள்ளலாம். நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.